tamil astro சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆண் மற்றும் பெண்ணிற்கு எங்கு மச்சம் இருந்தால் என்ன மாதிரியான பலன் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். tamil astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. tamil astro channel subscribe நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். இயற்கையாகவே சருமத்தில் தோன்றுவது தான் மச்சம். இந்த மாதிரி மச்சம் உடல்ல எந்த இடத்துல வேண்டுமானாலுமே நமக்கு ஏற்படலாங்க. அதை பொறுத்து நமக்கு பலன்களும் கொடுக்கும். இந்த மாதிரி உடல்ல தோன்றும் மச்சத்தை அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மச்சத்தை பத்தி பல நம்பிக்கைகள் மற்றும் மனதுல உள்ள விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஜோதிடத்துல மச்சத்தை வைத்து ஒருவரோட வாழ்க்கையை பற்றியும் சொல்லுவாங்க. அதாவது பெண்களுக்கான மச்ச பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. பெண்களுக்கு நெற்றியில நடுவுல மச்சம் இருந்தா அதிகாரம், ஆடம்பர வாழ்வு, செய்வதெல்லாம் வெற்றிங்க இவங்களுக்கு. அதுவே காதுக்கும் கண்ணுக்கும் இடையில உள்ள கண்ண பகுதியை இடது பக்கம் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்கும். காதுகள்ல மச்சம் இருந்தால் பணம் அதிகரிக்கும், தனி மதிப்பும் இருக்கும். நாக்குல மச்சம் உள்ள பெண்கள் கலைஞானம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கழுத்துல மச்சம் இருந்தா வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கிடைக்கும். இடது பக்க தோல்ல மச்சம் இருந்தால் பரந்த மனம், தான தர்மம் செய்யும் குணம் இவங்களுக்கு இருக்கும். உள்ளங்கையில் முழங்கை மணிக்கட்டுகள்ல மச்சம் இருந்தால் குடும்பம் இனிமையாக இருக்கும். இதுவே ஆண்களுக்கான மச்ச பலன்கள் பற்றி தெரிந்து கொள்வோங்க. புருவங்களுக்கு மத்தியில மச்சம் இருந்தால் நீண்ட ஆயுளோட இவங்க இருப்பாங்க. நெற்றியின் வலதுபுறம் மச்சம் இருந்தால் தனயோகம் இருக்குங்க. வல வலது புருவத்துல மச்சம் இருந்தால் மனைவியால் யோகம் கிடைக்கும். நெற்றியில் மச்சம் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் மிகவும் நன்மை நடைபெறும். வலது கண்ணில் மச்சம் இருந்தால் நண்பர்களால் உயர்வு கிடைக்கும். மூக்கின் மேல் மச்சம் இருந்தால் சுப் சுகபோக வாழ்க்கை வாழ்வாங்க. மூக்கின் வலதுபுற மச்சம் இருந்தால் நினைத்ததை அடையும் அம்சம் இவங்களுக்கு இருக்கும். உதடுகளுக்கு மேல் மச்சம் இருந்தால் செல்வாக்கு, இசை மற்றும் கலைத்துறையில நாட்டம் கொண்டவங்களா இருப்பாங்க. வலது கன்னத்துல மச்சம் இருந்தால் வசீகரம், தயால குணம் இருக்கும். இடது கன்னத்துல மச்சம் இருந்தால் ஏற்றத்தாழ்வு இருக்கும். காதுகள்ல உள்ளே மச்சம் இருந்தால் பேச்சாற்றல் திடீர் யோகம் உண்டாகும். கழுத்தின் வலதுபுறம் மச்சம் இருந்தால் சொத்து சேர்க்கை, ஆடம்பர வாழ்க்கை உண்டாகும். மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள tamil astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.